வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்டு பிசிஏ. இன்றைய தலைப்பு: தொடரக்கூடாது இந்த முறைகேடு. தமிழ்நாட்டின் பின்தங்கிய மாநிலங்களின் இட ஒல்லாத அளவுக்கு வாக்குகள் பணம் கொடுப்பது தமிழகத்தில் தான் நடக்கிறது. தமிழ்நாட்டின் முற்போக்கு திட்டங்களை பிற மாநிலங்கள் காப்பியடிக்கின்றனவோ இல்லையோ இங்கு கண்டறியப்பட பலவிதமான பட்டுவாடா பார்முலாக்களை பிற மாநிலங்கள் மாநில அரசியல்வாதிகள் காப்பியடிக்கும் அளவுக்கும் புகழ் பெற்று விட்டது தமிழ்நாடு. இரண்டாயிரத்து மூணு சாத்தான்குளம் இடைத்தேர்தல் தான் பணப்பட்டுவாடாவில் உச்சம் என்று கருதப்பட்ட காலம் ஒன்று இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்து ஒன்பதில் திருமங்கலம் பார்முலா அதை மிஞ்சியது. இரண்டாயிரத்து பதினாறு பதினாறு பேரவைத் தேர்தலில் அரவக்குறிச்சி தஞ்சாவூர் தொகுதிகள், இரண்டாயிரத்து பதினேழு சென்னை ஆர். கே. நகர் தொகுதி இடைத்தேர்தல், இரண்டாயிரத்து பத்தொன்பது வேலூர் மக்களவைத் தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்து மூணு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் ஆகியவை பணப்பட்டுவாடா இலவச பொருள்களால் புகழ் பெற்றன. இவற்றில் ஈரோடு கிழக்கே தவிர மற்ற தொகுதிகளுக்கு தேர்தலை ரத்து செய்யப்பட்ட பின்னர் நடத்தப்பட்டுள்ளது. பணத்தையோ பொருளையோ வழங்கி ஒருவரை தனக்கு சாதகமானவராக மாற்றிக் கொள்ளும் நடைமுறை வறுமையில் இருக்கும் ஆப்பிரிக்கா தென்னாப்பிரிக்கா நாடுகளில் பரவலாக காணப்படுகின்றன. அமெரிக்கா பிரிட்டன் போன்ற முன்னேறிய நாடுகளையும் அந்த நடைமுறை விட்டு வைக்கவில்லை. ஆசிய நாடுகளை பொறுத்தவரை தாய்லாந்து பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகளில் முப்பது சதவீத வாக்காளர்கள் பணம் பெற்றுக் கொண்டு வாக்களிக்கிறார்கள். இந்தியாவில் சுமார் பதினெட்டு சதவீத வாக்காளர்கள் பணம் பெறுவதாகவும் புள்ளி விபரம் ஒன்று தெரிவிக்கிறது. ஒரு விஷயம் முறைகேடானது என்றால் அதில் ஈடுபடாமல் விலகுவது தான் இயல்பானது. ஆனால் வாக்குகள் பணம் கொடுக்கும் விஷயம் அதற்கு மாறானது. வாக்காளர்களுக்கு வழங்குவதற்காக அரசியல் கட்சிகள் கொடுக்கும் பணம் கட்சியின் மாவட்டம் ஒன்றியம் வடக்கு கிளை நிர்வாகிகள் வாக்குச்சாவடி முகவர் என பல நிலைகளில் பயணித்து வரும் போது அவரவர் எடுத்துக் கொண்டது போக மீதம் தான் வாக்காளர்களுக்கும் சென்று செல்கிறது. ஒரு தொகுதிக்கு அறுபது சதவீதம் வாக்காளர்களுக்கு என கணக்கிட்டு கட்சி தலைமையின் பணம் வழங்குமேயானால் நிர்வாகிகள் கடந்த இருபது சதவீதம் பேரை தான் அது சென்றடையும். நமது கட்சிக்காரர் தானே அவருக்கு வழங்க தேவையில்லை என்று நினைத்து வழங்காமல் இருந்து விட முடியாது. அதனாலேயே அவர் வாக்களிக்காமல் போய்விடுவார். எனவே கட்சிக்காரர்களுக்கும் நம் கட்சிக்கு தான் இவரது வாக்கு என்று உறுதியளித்து முதலில் பணம் கொடுப்போம். ஏழைகள் மட்டும் இன்றி நடுத்தர முன்னேறிய வழக்கறிஞரும் பணத்தை கேட்டு பெற்றுக் கொள்கின்றனர். கொடுப்பதில் அனுபவப்பட்ட கட்சி நிர்வாகி ஒருவர் அவர்கள் வீட்டு பணத்தையே கொடுக்கிறார்கள். ஏதாவது ஒரு வகையில் நம்மிடமே சதானமான செய்து கொண்டு வாக்கு பணத்தை பெறும் போது மக்கள் பிரதிநிதியை கேள்வி கேட்கும் உரிமையுடன் சேர்த்து தங்களின் சுயமரியாதையையும் இழக்கிறார்கள் வாக்காளர்கள். வாக்குரிமையின் மதிப்பை வாக்காளர்கள் அறிந்து கொள்ள தவறுவதால் தான் இதனை வெறும் பணத்தாள் மூலம் அரசியல்வாதிகள் தமதாக்கிக் கொள்கின்றனர். கண்காணிப்பு அமைப்புகளின் செயல்பாடுகள் ஒருபுறம் கவலைக்குரியதாக இருந்தாலும் பணம் கொடுக்கும் நடைமுறை சட்டவிரோதம் என்பதையும் பணத்துக்காக அடுத்தவரின் செல்படி நடப்பது நம் சுயநலத்திற்கு இலக்கு என்பதையும் வாக்காளர்கள் உணர வேண்டும். செலவு செய்து சென்றவர்கள் பின்னாளில் பணம் பெற்றுக் கொண்டு இன்னொரு கட்சிக்கு தாவுவதையும் கேள்வி கேட்பதற்கான பணம் பெறுவதையும் அவ்வளவு பெரிய குற்றமாக பார்ப்பதில்லை. இந்த விஷயத்தில் ஆளுக்கொரு நியாயம் வைத்திருக்கின்றார்கள். நான் ஒருவன் மட்டும் யோகியனாக இருந்து என்ன செய்வது, நாம் ஒருவர் வாங்காமல் இருப்பதால் எல்லோரும் வாங்காமல் இருந்து விடுவார்கள் இல்லை, அவர்களுக்கும் கொடுப்பதை தான் விட்டு விடுவார்கள் என்று தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொள்வதும் நம் ஒருவரின் வாக்குதான் மாற்றத்தை கொண்டு வந்து விடப் போகிறதா என்ற சிந்தனையும் முன்னேறிய மனித சமுதாயத்திற்கான இல்லை என்பதை ஒவ்வொருவரும் உணர வேண்டும். கொடுப்பதில் தான் வாழ்கின்றார்கள், வாங்குவதால் தான் கொடுக்கிறார்கள் என்ற இவர்கள் கொடுத்து பழக்கப்பட்டு விட்டனர், இவர்கள் வாங்கி பழக்கப்பட்டு விட்டனர். ஆனாலும் இனியும் தொடரக்கூடாது இந்த முறைகேடு. நன்றி.